அவர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிற ஒரே பதில், நம்ம இடத்துல 120 பேர் தானே உட்கார முடியும், அதுக்கு மேல உட்கார முடியாதுமே, அதனால தான் சில பேர்கிட்ட சொல்லலை. ஆக இடப்பற்றாக்குறையால் தான் பலருக்கு அவர் சொல்லாமல் விடுபட்டிருக்கிறார். மற்றபடி பார்த்தோம்னா இந்த அரங்கு நிறைந்து பின்னாடி நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நிகழ்ச்சி நடக்குதுன்னா 1.5 மணி நேரம் நிற்க வேண்டியது இருக்கும். அதனால தான் அவர் சில பேர்கிட்ட சொல்லலை. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இதை நான் கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான அம்சம் என்ன என்றால் சான்றிதழ் வழங்குதல். நீங்கள் இந்த துறையில் நீங்கள் பெற்ற கல்வியில் தேர்ச்சி அடைந்தீர்கள் என்பதை சாட்சியாக, சான்றாக ஒரு இதழ் வழியாக உங்களுக்கு அளிப்பது, அல்லது நீங்கள் தேர்ச்சி பெற்றீர்கள், படிப்பில் வெற்றி பெற்றீர்கள் என்பதை பாராட்டி பத்திரமாக வழங்குவது, பாராட்டு பத்திரம். சான்றிதழ் வழங்குவதாக சொன்னாலும் சரி, பாராட்டு பத்திரமாக சொன்னாலும் சரி, இந்த பத்திரம் பாராட்டு பத்திரம்னே நான் வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு எது சாதகமாகுதோ அதை தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். உங்களுக்கு அளிக்கப் போகிற பாராட்டு பத்திரம். இந்த விழாவினுடைய நோக்கமே தையல் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் ஒப்பனை கலையில் தேர்ச்சி பெற்றவருக்கும் டைலரிங் அண்ட் பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் தான் இங்கே கொடுக்குறாங்க. அவர்களுக்கு பாராட்டு பத்திரம், சான்றிதழ் வழங்குதல். பாராட்டு பத்திரம், இந்த பத்திரம் என்ற சொல்ல பார்த்தீங்கன்னா பத்திரமா இரு என்பதுதான். நீங்கள் பத்திரமா இருக்கணும் என்பதற்காக, இதை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் பத்திரம். அதிலிருந்து தான் பத்திரப்பதிவு, பத்திரம். அந்த பத்திரில் இருந்து தான் பத்திரிகை, பத்திரம் பத்திரிகை என்கின்ற சொல்லாட்சி வருகிறது. எனவே ஒரு பத்திரிகை காரனை அழைத்ததுக்கு காரணம் கூட இந்த பாராட்டு பத்திரத்தை உங்களுக்கு அளிப்பதற்காகத்தான் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அரங்கத்திற்கு, இந்த விழாவிற்கு வந்திருப்பவர்கள் பார்த்தால் 4 பெண் ஆளுமைகள். பெண்மணின்னு சொல்லிட முடியாது, ஏன்னா அவங்களாம் முக்கியமான பெண்களுக்காக உழைக்கக்கூடிய, பெண்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய, பெண்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஆளுமைகளாக 4 பேர் வந்திருக்கிறார்கள். அதில் பேபால் நிறுவனத்தை சார்ந்த ரம்யா ஆறுமுகம் அவர்கள், கார்த்திகா புருஷோத்தமன் அவர்கள், ஜனனி வேல்முருகன் அவர்கள், ரூபிணி மேடம், இவங்க எல்லாமே 4 பெண் ஆளுமைகள் வந்திருக்காங்க. இதில் நடுவில் நான் ஒருத்தன் தான் ஆம்பளைன்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், ஒரு ஓரவஞ்சனை பாருங்கள், இந்த வசந்த் பண்ணது 4 ரோஜாவை வச்சு 4 பெண்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு எனக்கு ரோஜாவே வைக்கல வரவேற்புக்கு.
நான் வந்து கேட்டேன், பக்கத்தில் இருந்த ஜனனி கிட்ட கேட்டேன், இந்த பாருமா விஐபின்னு கூப்பிட்டு 4 பெண்களுக்கு மட்டும் ரோஜா வச்சுட்டு, இரு இரு நான் பேசி முடிச்சிடுறேன், 4 பெண்களுக்கு மட்டும் ரோஜா வச்சுட்டு எனக்கு ஒரு ரோஜாவே வைக்கலை அப்படின்னு ஜனனி கிட்ட சொன்னேன். வந்தோடனே இப்போ தான் முதல் முறையாக தான் அவங்கள சந்திக்கிறேன். சார் அதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க சார், என்னுடைய ரோஜா உங்களுக்கு தரேன், இதாங்க சார் அப்படின்னு கொடுத்தாங்க. நண்பர்களே, நான் வாங்கிக்கிட்டேன். பெண்களுடைய அடிப்படை பண்பே இதுதான். தன்னை அவர்கள் கவனிக்காமல் அடுத்தவர்களை மட்டுமே கவனித்து அடுத்தவர்களை கொண்டாடுவது தான் பெண்களுடைய பண்பு. ஏன் பெண்களுக்கு கடமை என்கின்ற அமைப்பு ஏன் பெண்களை கொண்டாடுகிறது, பெண்களுக்கு மட்டும் ஏன் பயிற்சி கொடுக்குது, பெண்களுக்கு மட்டும் ஏன் சான்றிதழ் கொடுக்குதுன்னு காரணம் என்னன்னா, ஒரு ஆம்பளை படிச்சுட்டான்னா அவன் மட்டும் முன்னேறி போய்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு பெண் படித்தால் அவள் மட்டுமல்ல, அவள் குடும்பத்தை கொண்டாடுவாள், அவளுடைய மகளை கொண்டாடுவாள். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த ஜெனரேஷனே மாறிடும். ஆக ஒரு பெண்ணின் வழியாக ஒரு சமூகத்தையே முன்னேற்றி விடலாம் என்பதற்காகத்தான் கடமை அதிகமாக பெண்களுக்கு முக்கியத்துவத்தை அளிக்கிறது. இந்த ரோஜாவிலிருந்து நான் என் பேச்சை தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வசந்த் கொடுத்த ரோஜாவை வாங்கவில்லை. நண்பர்களே, ஒரு எழுத்தாளனா ஒரு பத்திரிகைக்காரனா என்னை கூப்பிட்டுருக்கிறதால என்னுடைய இந்த பேச்சு யூடியூப்பில் பகிரப்படும். அது நிறைய பெண்களுக்கு வழியாக நிறைய சமூகத்தில் நிறைய விஷயங்கள் போகும். எனவே தான் நான் பேசுகிற போது உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை, இலக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறது. இப்போ இதுக்காக மெனக்கெட்டு நீங்கள் இலக்கியம் மற்ற விஷயங்கள்லாம் போய் படிக்க வேண்டியது அவசியம் இல்லை. கேட்குறப்போ கேள்வி ஞானமாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக நான் கொஞ்சம் கூடுதலான விஷயமாக பேசுவேன். உங்களுக்கான உற்சாகமான பேச்சை தருவதற்கு இங்கே 4 ஆளுமைகள் இருக்கிறார்கள். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், ஆள் பாதி ஆடை பாதி, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழமொழிகள் தான். ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆடை பாதி ஆள் பாதியெல்லாம் இல்லை, ஆடை முக்கா ஆள் கால். இப்போ என்னை பார்த்தாலே தெரியும், ஒரு ட்ரெஸ்ஸில் தான் இப்போ காராசேவுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி தான் இருப்பேன் கிட்டத்தட்ட. அப்போ நம்மளுடைய புறத்தோற்றத்தை ஒரு ஆடையின் வழியாகத்தான் அதை நாம் மேம்படுத்தி கொள்ள முடியும். ஏன் பெண்களுக்கு நான் இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபுல் கை போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு தோழி தான் சொன்னான், ஃபுல் கை ரொம்ப கேவலமாக இருக்குது, பைத்தியக்கார மாதிரி இருக்க, மடித்து ஆஃப் கையாக விடு, ஆஃப் கை சட்டை போடாத, அது காற்றுல ஆடும், நீ ஒல்லியாக இருக்க, அது காற்றுல ஆடிச்சுன்னா ரொம்ப நீ ஒல்லின்னு தெரியும், ஃபுல் கையை வாங்கி மடிச்சுன்னா தெரியாது. இப்போ இந்த டெக்னிக்கெல்லாம் யார் சொல்லுவா? எந்த ஆம்பளையும் சொல்ல மாட்டான், அப்படியே இருக்கட்டும் விட்டுருவான்.
பெண்கள் தான் சொல்லுவாங்க. பேண்ட்டு கூட லொடலொடன்னு போடாத சூர்யா, கொஞ்சம் டைட்டாக போடு. அப்புறம் உன்னுடைய பாதங்கள்லாம் வந்து அவ்வளோ குட்டு அப்பீரியன்ஸ் கிடையாது, ஷூ போட்டு அதை மூடு. அப்போது நம்மளுடைய ஒப்பனையை இப்போ நிறைய பேர் இருப்பானுங்க. இப்போ வந்த உடனே நம்ம சத்யராஜ் வந்துட்டான் தம்பி, வந்த உடனே கடமை வசந்த் கேட்டாப்புல, அண்ணா 40 வயசில் எங்களுக்கு நாக்கு தள்ளுதுண்ணா, ஏகப்பட்ட பிரச்சனை, எப்படி நான் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கிற அப்படின்னாப்புல. அதுக்கு என்ன காரணம்னா எனக்கு வயசு 58, அதனால் அந்த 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 கேள்வி அவனுக்கு வந்திருக்கான். எங்கன்னா இலக்கிய கூட்டத்துக்கு எங்கன்னா வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போனால் கூட நிறைய பேர் கேட்பானுங்க, லேடிஸுங்க கேட்கவே மாட்டாங்க, இந்த ஆம்பளைங்க தான் கேட்பானுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுல பெரிய பையனுக்கு பேரம்பேத்தி எடுத்துட்டீங்களா? ஆமாம் எடுத்துட்டேன். அப்புறம் என்ன இப்படி மொட்டை பையன் நாட்டிலுமே சுற்றி நிற்கிறீங்கன்னுவான். அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கவே மாட்டேன், அத்தோட கட்டு. டை அடிக்கிறியான்னு வந்து கிட்ட கேட்பான். ஏயா வைகோ மீசைக்கு டை அடிச்சுன்னுக்கிறாரு, பேரம்பேத்தி எடுத்தவர் ஒரு தலைவர், நம்மளுடைய முதலமைச்சர் டை வச்சுட்டு இருக்காரு, ஒரு தலைவர்கள்லாம் எப்படி இருக்கணும், அவங்களெல்லாம் கேட்க மாட்டீங்க. சாதாரண அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளனை போய் டை அடிச்சுக்கிறியான்னு கேட்குறேன்னா நான் வெள்ளை முடியோட பைத்தியக்காரன் நாட்டம் சுற்றினா அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் இப்படி நம்மளுடைய நடை உடை பாவனைகளில் நம்ம இளமையாக காமிச்சிக்கிறது யாராவது இடையூறு பண்ணானா அவன் பக்கத்து வீட்டுக்காரியாக இருந்தாலும் சரி, எதிர் வீட்டுக்காரியாக இருந்தாலும் சரி, அவள் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்காதீங்க. அது மாதிரி ஆட்கள் கூட இருந்தாங்கன்னா ஒரே நாளில் கேள்வி ஆகிடுவீங்க நீங்களாம். அந்த கனெக்ஷனே வச்சுக்க கூடாது. ஏன்னா நம்ம படிச்சிருக்கிறது இப்போ ஒப்பனை கலை இல்லையா, தையற்கலை, இது ரெண்டுமே நாம் நம்மை இளமையாக அழகாக கொள்வது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் அழகாக இளமையாக மாற்றுகிற கலை. அப்போ நாம் அழகாக இருக்கணும்ல, நாமளே வந்து அழகை பற்றியே கவலைப்படாமல் இருந்தால் நம்மளை தேடி யாராவது வருவாங்கன்னா ஐயோ அந்த அம்மாவே. இப்போ நானே இப்போ சாதாரணமான விஷயந்தான், என் ஒய்ஃப் பூ வாங்க சொன்னால் பூ வாங்குறப்போ 4 கடை இருந்தால் கூட யார் நல்லா அழகாக மங்களகரமாக பொட்டு வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் போய் பூ வாங்குவேன். இந்த ரொம்ப ஒரு மாதிரி பரிதாபமாகறாங்களோ அந்த பக்கம் போக மாட்டேன். எந்த வேலை செய்தாலும் தன்னை அலங்காரமாக அழகாக பார்க்க வசீகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை. இது வந்து பெருசாக ஒன்றுமே கிடையாது, இது அடிப்படை. அதனால தான் உங்களுக்கு இந்த தையற்கலை ஒப்பனைக்கலை குறித்து பேசுவதற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, அந்த காலத்தில் இருந்தே தழை, தொடலை, உடுக்கை, கச்சை, துகில், உடை, அருவை, கலிங்கம், கிழி, கரை, இப்படி வேட்டி என்று சுமார் 78 வகையான உடைகளை தமிழன் உடுத்திருக்கிறான். 78 வகையான உடைகளை உடுத்திருப்பதாக சங்க இலக்கியம் சொல்கிறது.
மிக நீளமான துணியை வெட்டினால் அது வேட்டி, வெட்டுவதால் தான் அது வேட்டி. வெட்டப்பட்ட வேட்டியிலிருந்து துண்டு துண்டாக மாற்றினால் அது துண்டு, கிழித்து பயன்படுத்தினால் அது கிழி. ஆக கோடுகளால் உருவாக்கப்பட்ட சேலையாக இருந்தால் அது கூரை. இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு ஆடைக்கும் தமிழன் இலக்கணம் வகுத்திருக்கிறான். மிக பிரமாதமான ஆடை அலங்காரங்களை தமிழ் இலக்கியங்கள் சுட்டி காட்டுகிறது. கச்சை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம்மளுடைய இலக்கியத்திலும் சரி நாடகத்தெல்லாம் வந்து கச்சை அணிந்திருப்பார்கள், பெண்கள் கச்சை அணிந்திருப்பார்கள். கச்சை என்கின்ற சொல்லுக்கு கவசம் என்று பொருள். கச்சை என்றால் கவசம் என்று பொருள். இச்சையை தூண்டக்கூடிய அந்த உருவத்தை கவசமாக பாதுகாப்பதால் தான் அது கச்சை. ஆக கச்சை என்கின்ற சொல்லுக்கு கவசம் என்று பொருள். இப்படி முழுக்க முழுக்க இலக்கியத்தில் ஆடைகள் குறித்து, ஆடை அலங்காரங்களை குறித்து ஒரு பெரும் குறிப்புகளே இருக்கிறது. அப்படி சிறந்த சிறப்பு வாய்ந்த தையற்கலையைத்தான் நீங்கள் பெருமையோடு கற்று தேர்ந்திருக்கிறீர்கள். இது சாதாரண இல்லை, சும்மா டைலரிங் கிடையாது அப்படி சொல்லவே விடக்கூடாது. என்ன படிச்சிருக்கிறீங்க நீங்கள் கேட்டாங்கன்னா, யாராவது கேட்டால் டைலரிங் முடிச்சுக்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது. தையற் கலைஞர் அப்படி சொல்லணும். அந்த வார்த்தையை நான் ஒரு கலைஞன் சொல்லணும். நம் முதல்ல கெத்து நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். கெத்து, திமிரு எல்லாம் நம்ம கிட்ட இருந்து வரணும். அப்பதான் வந்து நாம வந்து நிற்கும் போது எதிராளிகிட்ட அதை நேருக்கு நேர் நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கும், நாமளே அப்படியே பயந்து போய் சுணங்கி போய் இருந்தோம்னா ஏறி வச்சுட்டு போயிடுவாங்க. இன்னொரு தையல் கலைக்கு பிறகாக வருவது ஒப்பனை கலை. இப்போ சான்றிதழ் கொடுப்பது தையற்கலை, ஒப்பனை கலை. ஒப்பனை கலையில் இந்திய உபகண்டத்திலேயே சிந்துவெளி நாகரிகத்தில் கிமு 2500 ஆண்டில் பெண்கள் உதட்டு சாயம் பூசியதாக குறிப்பிருக்கிறது. அப்பவே சிந்து சமவெளியிலே உதட்டு சாயம் பூசியதாக குறிப்பிருக்கிறது. ஆக நீங்கள் லிப்ஸ்டிக் போடுறதுக்கு வந்து சங்கடப்படவே வேணாம். இது அந்த காலத்துலேருந்தே லிப்ஸ்டிக் இருந்துகிட்டு இருக்கு. அது ரொம்ப முக்கியமான பொருள் தான், தடவிக்கலாம். நீங்கள் யாருக்கு வேணாலும் தடவலாம். அதனால் அது வந்து அது லிப்ஸ்டிக் தடவுனா என்ன நினைப்பாங்களோ அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு, ஏன்னா இதெல்லாம் புதுசாக வந்தது இல்லடான்னு சொல்கிறதுக்காக தான். இது பழசுடா, ரொம்ப பழசுடா இதெல்லாம் அப்படின்னு புறநானூற்றிலே கண்வால் நுதல் விரலி என்று சொல் வருகிறது. என்னன்னா கண்மையை வைத்தது பற்றி புறநானூறு பேசுகிறது. பெண்கள் எப்படி கண்மையை வைத்தார்கள் என்று பேசுகிறதுக்கு கண்ணுக்கு மையிட்டதை சொல்லுகிறது புறநானூறு. திலகம் தைய தேம் என்று திருமுருகாற்றுப்படை சொல்கிறது. நெற்றியில் திலகத்தை எப்படி விட வேண்டும் என்று ஒரு குறிப்பே கொடுக்குது. ஆக தமிழர்களுடைய வரலாற்றிலே இலக்கிய குறிப்புகளிலே திலகம் அணிவது குறித்தும் மை அணிவது குறித்தும் உதட்டு சாயம் பூசுவதும் குறித்தும் குறிப்புகள் இருக்கிற காரணத்தினால் இவையெல்லாம் அலங்காரத்திற்காகவோ ஆடம்பரத்துக்காகவோ இப்போது செய்வதல்ல. நம்மளுடைய பாரம்பரிய அழகு மேம்பாட்டு விஷயங்களில் இதெல்லாம் வருகிறது என்பதுதான். பியூட்டிஷியன், இதில் பியூட்டிஷியன் தான் போட்டிருக்காங்க. நான் தமிழ் படுத்தணும்னா என்ன சொல்லலாம்? அழகு கலை நிபுணர் அல்லது ஒப்பனை கலை நிபுணர் என்று சொல்லலாம். நண்பர்களே, அவள் விகடனில் ஜூலை மாதம் அவள் விகடனை நீங்கள் நெட்டில் கூட இருக்கு, போய் பாருங்கள். பியூட்டிஷியனாக இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வியினுடைய பேட்டி இடம்பெற்றிருக்கு. ஜூலை விகடன், அவள் விகடனில் பியூட்டிஷியன் தமிழ்ச்செல்வி. அந்த தலைப்பு என்ன தெரியுமா? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கிறேன் என்பது தான் அதனுடைய தலைப்பு. ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி பியூட்டிஷியனாக மாறி அதன் வழியாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை அடைந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறார் என்றால் அதுதான் வெற்றி. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பியூட்டிஷியன் ஒப்பனை அலங்காரத்தை நீங்கள் படித்திருக்கிற போது முதல்ல உங்களை நீங்கள் ஒப்பனையோடு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஒப்பனையின் மூலமாக சம்பாதிப்பது எப்படி, நம் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வது எப்படி என்பதையும் நீங்கள் கற்றுக்கொண்டு அதை நோக்கி நகர வேண்டும். இப்போ சமீபத்தில் பேசும்போது நம்மள்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் வாங்கி லோன் வாங்கினாங்க அப்படின்னு, அந்த லோன் வாங்கினா கூட அந்த லோனை உங்களுடைய முன்னேற்றத்துக்காக, அடுத்த கட்டத்துக்காகத்தான் நீங்கள் பயன்படுத்தணும். லோனை வாங்கி வீட்டுக்கு இருக்கிற புருஷங்காரங்கிட்ட கொடுத்து கடன் அடைக்க சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களை முன்னேற்றுவதற்கான ஒரு விஷயமாகத்தான் அதை பயன்படுத்த வேண்டும். இன்னொரு இணையத்தில் நீங்கள் போய் பார்த்தால் தெரியும், பிருந்தா என்கின்ற ஒரு பெண்மணி, நாகை மாவட்டத்தை சார்ந்தவர், 10 பெண்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு 40 நிமிஷம், 10 பெண்களுக்கு 140 நிமிஷத்தில் மேக்கப் செஞ்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ரெக்கார்டு அது. அப்போ நம்ம இங்கே சாதாரணமாக இப்போ நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் வாங்குறீங்களா அப்படி நினைக்காதீங்க. இது சாதாரண சர்டிஃபிகேட் அல்ல. நீங்கள் படித்த படிப்பு சாதாரணமானதல்ல. 2 லட்சம் வரை சம்பாதிக்கக்கூடிய படிப்பு தான், உலக சாதனையை நிகழ்த்தக்கூடிய அளவுக்கான படிப்பு தான். அதை சொல்கிறதுக்காகத்தான் இந்த குறிப்பெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க பிருந்தா என்பவர், 140 நிமிடத்தில் 10 பேர்களுக்கு ஒப்பனை செய்து. அப்போ அவங்கக்கிட்ட கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, எப்படிங்க 10 பேருக்குன்னா ஒருத்தர் பார்த்தவொடனே தெரிஞ்சிடும் அவங்க முகத்துக்கு என்ன தேவை அப்படின்னு அனலைஸ் பண்ணிவிடுவேன். இவங்களுக்கு இது போதும், இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தேவையில்லை, ஒரு கோட்டு போதும். இப்படி முகத்தை பார்த்தே நான் வந்து அனலைஸ் பண்ணிவிடுவேன், சட்டுன்னு அதை தீர்மானிச்சிருவேன். எல்லாருக்கும் செய்கிற மாதிரியே செஞ்சுன்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, முகத்தை பார்த்து தீர்மானித்து விடுவேன் என்பதாக அவர் சொல்கிறார். நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் என்னுடைய முகநூலில் நண்பர்களாக இருக்கக்கூடியவர் ஃபேஸ்புக்கில் இருக்காங்க, டிசைனர் சிந்து என்றவர். அப்போ அவங்க வந்து டெய்லரிங் சார்ந்த விஷயங்களில் இறங்கி டிசைனராக மாறி இப்பொழுது தமிழ் சினிமாவில் அவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு டிசைனராக இருக்கிறார் என்னுடைய தோழி சிந்து என்பவர். அடுத்ததாக பியூட்டிஷியனாக முகநூலில் இருக்கிறார் ராதிகா விஜி என்பவர்கள். சிறந்த பியூட்டிஷியனாக ஒப்பனை கலைஞராக தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இருக்கிற பெண்கள் தானே இதெல்லாம் இருக்காங்க. இதில் கூட சொல்ல முடியாதுல்ல, எப்போ பார்த்தாலும் பெண்களையே பேசினுக்கிறாங்கன்னா பெண்கள் தான் இருக்காங்க, நம்மளுக்கு தோழியாகவும் இருக்காங்க, சாதனையாளராகவும் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இந்த ஒப்பனை குறித்து இன்னொரு விஷயம் சொல்லும்போது இந்த கூந்தல் வந்து ரொம்ப முக்கியமான அம்சமாக நம்மளுடைய இலக்கியம் குறிப்பிடுது. கூந்தலை வந்து வெறும் கூந்தல்ன்று சொல்லிட்டு போகிறது இல்லைங்க, அதை ஐம்பால் அப்படின்னு சொல்லுது இலக்கியம். ஐம்பால், ஐந்து பால் என்றால் பண்புகள், ஐந்து விதமான பண்புகளை ஒரு கூந்தல் பெற்றிருக்க வேண்டும் என்று இலக்கியம் பேசுகிறது. என்னடா கூந்தல், என்னடா பண்பு, மனுஷனுக்கு தானே பண்பு வேணும், நல்ல பண்பு உள்ளவனா. ஆனால் கூந்தலுக்கு பண்பு வேணும் அப்படின்னு இலக்கியம் பேசுது. என்னன்னா ஐந்து விதமான பண்பு அந்த கூந்தலுக்கு இருக்கணுமா. ஒன்று கருமை, கருப்பாக வச்சுக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நெடுமை, நீட்டாக இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மொய்மை, அடர்த்தியாக இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மென்மை, சாஃப்டாக இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அரண்மை, உதிராத ஸ்ட்ராங்காக இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த 5 பண்புகளும் ஒரு கூந்தலுக்கு இருந்தால் அது கூந்தல் அல்ல, ஐம்பால் என்கிறது இலக்கியம். எத்தனை பேருக்கு இந்த ஐம்பால் வச்சிருக்கிற கூந்தல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் நீங்கள் அதை அது குறித்து நீங்கள் நகரலாம். அது குறித்து எப்படி இந்த ஐம்பால் இலக்கியத்திலே ஐம்பால்னு சொல்லியிருக்க, அப்போ ஒரு கூந்தலுக்கு இதெல்லாம் செய்வதற்கு என்ன என்று ஒப்பனை கலைஞர்கள் யோசிக்கலாம், சிந்திக்கலாம். எனக்கு ஒரு ராசி உண்டு. கூந்தல் அதிகமாக இருக்கக்கூடிய தோழிகள் எப்பயுமே எனக்கு ஒரு கவசமாக இருப்பார்கள். என்னுடைய லைஃப்பில் நான் பார்க்குறேன் நீட்டாக கூந்தல் இருக்கக்கூடிய பெண்கள். தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி, ரொம்ப நீட்டு கூந்தல். என்னுடைய குடும்ப தோழி அவங்க. அவங்க தான் இப்போ இந்த இடத்துக்கு ஒரு பத்திரிகையாளனாக வந்து நிற்கிறதுக்கு அவங்க தான் காரணம். தமிழச்சி தங்கபாண்டியன். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பொருளாளர் பாமக 20 வருஷ கால தோழி, அவங்களுக்கும் கூந்தல். டிடெக்டிவ் ஆஷ்மி துப்பறியும் நிபுணர், அவங்களுக்கும் கூந்தல் ஜாஸ்தி. கல்கியில் எனக்கு எம்டியாக இருந்த ஆசிரியர் சீதாரவி, அவங்களுக்கும் கூந்தல் அதிகம். நான் போய் தரிசனம் செய்த சதுரகிரிக்கு போய் தரிசனம் செய்த ஒரு சாமியார் அம்மா, அந்த அம்மாவுக்கும் சடாமுடி கூந்தல் ஜாஸ்தி. எங்கள் அம்மாவுக்கும் கூந்தல் அதிகம். நான் எங்கள் அம்மா ஓடி பிடிச்சி விளையாடுறப்ப எங்கள் அம்மா கூந்தலில் தான் போய் ஓடி ஒளிஞ்சுப்பேன். எங்கள் அம்மாவுக்கும் கூந்தல் அதிகம். ஆனால் இப்பொழுது நிறைய கூந்தல்கள் பாப் கட் ஆகி போச்சு, அது வேறு விஷயம். ஆனால் கூந்தல் வந்து பராமரிக்கிறது வந்து அவ்வளோ சவாலான அழகான ஒரு விஷயம். அது ஒப்பனை கலையோடு சம்மந்தப்பட்டது. அதுக்காக சொல்கிறேன். எனக்கு வெறும் மேட்டர் மட்டும் சொல்லக்கூடாதுல்ல, கூட கூட நம்மளை பற்றியும் சேர்த்து சொன்னால் தானே சுவாரஸ்யமாக இருக்கும். எனவே தோழிகளே, பாருங்க, நான் இப்போ உங்களை தோழிகள் தான் சொல்கிறேன். இதில் எத்தனை பேர் எனக்கு தோழி ஆவீங்கன்னு தெரியாது, ஆனால் தோழிகள்னு சொல்லி வச்சிட்றேன். அன்பு தோழிகளே, இந்த தையற்கலையில், ஒப்பனை கலையில் நீங்கள் சான்றிதழை, பாராட்டு பத்திரத்தை பெற வந்திருக்கிறீர்கள். உங்களையும் வளர்த்து கொண்டு உங்கள் குடும்பத்தையும் முன்னேற்றி இந்த சமூகத்தில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான சாத்தியங்களை இந்த கடமை அறக்கட்டளை இந்த பயிற்சியின் வாழியாலாக செய்திருப்பதால் இதுதான் சமூகத்துக்கு தேவையான அடிப்படை சேவை என்பதை தெரிவித்து கடமையை பாராட்டி வந்திருக்கக்கூடிய உங்களையும் பாராட்டி விடைபெறுகிறேன். உங்களுக்கான உற்சாகத்தை அல்லது உங்களுக்கான மன ரீதியான குழப்பங்களை தெளிவு செய்வதற்கு, அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு 4 ஆளுமைகள், பெண் ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். நான் முகலை போட பிரம்மனுக்கு 4 தலை இருக்கிற மாதிரி 4 பெண்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். இந்த விழாவுக்கு என்னை அழைத்த கடமை அறக்கட்டளைக்கு என்றென்றும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.